என்னடி என்ன? அம்மா, இன்னும் ஒரு தோசை மட்டும் தாயே. ரொம்ப குட்டி குட்டியா இருந்ததுமா குட்டி தோசை. எனக்கு இன்னும் பசிக்கிற மாதிரி இருக்கு. இன்னும் ஒன்னே ஒன்று தரியா? உன்கிட்ட நான் என்ன சொன்னேன்? இதுக்கு மேல கேட்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல. போ, மாவு கொஞ்சம் தான் இருக்கு. அதை இப்ப சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு இன்னும் கொஞ்சம் ஊற்றி சாப்பிடணும், சரியா? சும்மா சும்மாலாம் என்னால் மாவு அரைக்க முடியாது. நீயும் தம்பியும் தோசை வேணும்னு கேட்பீங்க அடிக்கடி. ரெண்டு சாப்பிட்டது போதும், சும்மா சும்மா கேட்காம போ, போதும், கிளம்பு. என்னடி புரிஞ்சுதா? அம்மா பசிக்குதுமா, கொஞ்சம் ஒன்று குட்டி தோசை மட்டுமாவது தரீங்களா? பாதி தோசை அது தாங்கம்மா, பசி தாங்கவே முடியல மா, ப்ளீஸ்மா. ஷோ கடவுளே, இதை வச்சுட்டு போராட முடியல என்னால. ரெண்டு தந்தை இல்ல, அப்புறம் என்ன இன்னொன்னு இன்னொன்னுட்டே இருக்க? இதான் இதுக்கு இருக்கிறத வச்சுதான் சாப்பிடணும். உங்க அப்பா ஒன்றும் இங்க கோடீஸ்வரன் கிடையாது, புரிஞ்சுதா? போய் கை கழுவு போ. தர முடியாதுன்னா தர முடியாது. சும்மா சும்மா திரும்பி திரும்பிலாம் என்கிட்ட கேட்டுட்டே இருக்க கூடாது. போ, கை கழுவு. மா ப்ளீஸ்மா, தோசை நல்லா இருந்துச்சுமா, ஆசையா இருக்குமா. ஒரே ஒரு தோசை சுட்டு தாயே. நைட்டு வேணா எனக்கு தோசை வேண்டாம், நான் சோறு சாப்பிட்டுக்கிறேன். சோறு இருந்துச்சுன்னா. ஆ இப்போ அப்படி சொல்லுவ. நைட்டு தோசை ஊற்றிட்டு இருக்கும்போது அம்மா அம்மா எனக்கும் தோசைம்மா அப்படின்ட்டு வருவ. அப்புறம் நான் சாப்பிடாம உன்கிட்ட தர்றதுக்கா? நைட்டில் சாப்பிடாம நமக்கு தூக்குனா சரி வராது. என்ன இருக்கிறது இதுதான், ரெண்டு சாப்பிட்டாச்சுல, போ. அவன் சாப்பிட விட அவனை நிம்மதியா. அவன் விட்டு வாங்கிறாத, சரியா? சரிம்மா, எனக்கு வேண்டாம். அம்மா அடிக்கடி சொல்லியிருக்கேன், ரெண்டு இட்லி ரெண்டு தோசை, இதுக்கு மேலே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல. சும்மா சும்மா கூட கேட்டுட்டு இருக்கக்கூடாது, புரியாது? இதுக்கு மேலே சாப்பிடக்கூடாதுன்னா புரியாது? ஆ இல்லைம்மா, தோசை டேஸ்டாக இருந்துச்சா, அதான் இன்னொன்று வாங்கலான்னு பார்த்தேன். இன்னொன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, போ. ஏ மதி, ஏ மதி. அக்கா என்னடி? என்னக்கா வாக்கா, வா உட்காரு. ஏ எந்திரிங்கடி, பெரியமாங்கன உட்காரட்டும், எந்திரி. வேணாம் வேணாம், பிள்ளைய சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்குதுங்க. நான் என்னத்தை உட்காந்தேன், அதுக்கு உட்காந்துருந்துட்டு போகுதுங்க. இல்லை பிள்ளைகள்ட்ட என்னமோ கத்திக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சே, அதான் என்னன்னு கேட்டேன். கடையை பக்கம் வந்தேன், அதாண்டி இப்படியே உன் பிள்ளைகளை பார்த்துட்டு போகலான்னு இப்படியே வந்தேன். பிள்ளைகள்ட்ட என்னமோ சத்தம் போட்டுக்கிட்டு இருந்த. அது ஒன்றும் இல்லைக்கா, சும்மாதான். சும்மாவா? என்னமோ திட்டிட்டு கிடந்த. சரி, பிள்ளை என்ன சேட்டை செய்யத்தான் செய்யுங்க. எங்கிட்டோ பிள்ளை நல்லா சாப்பிட்டுக்கிட்டா சரி. சேட்டை செஞ்சாலும் சாப்பாடு கரெக்டாக சாப்பிட்டா பரவாயில்ல இல்லைம்மா. நேர நேரத்துக்கு பிள்ளைய நல்லா சாப்பிட்டுக்கிருச்சுன்னா அதுவே நமக்கு போதும்டி மதி. சாப்பாடு ஊற்றி கொடு. என்ன தோசையா? அதான் மாவங்காரன் சாப்பிட்டுட்டு இருக்கானா பாரு, பிள்ளை பாரு, வெறும் தட்டை வச்சுட்டு உட்காந்துருக்கா. அவளுக்கு ஓடி தோசை ஊற்றி கொடு, ஓடு. <laughs> அவ சாப்பிட்டாக்கா, இப்பதான் சாப்பிட்டு முடிச்சிட்டு தான் அப்படி உட்காந்து. அம்மா ஒரு தோசை கேட்டனே. தோசை கேக்குறாடி, போய் ஊத்தி கொடு போ. இல்லக்கா. ஏய் எந்திரி, சாப்பிட்டீல, ஏக்கா, சும்மா வாங்கி பிச்சு பிச்சு அங்கிட்டு இங்கிட்டு போட்டுருவா, சாப்பிடலாம் மாட்டா. விளையாட்டுக்கு கேட்டுக்கிட்டு இருக்காக்கா. போடி, போய் கை கழுவுங்கிறல்ல, போடி. ஏக்கா, பிள்ளை நல்லா இருக்கா?
ஏய் மதி, பிள்ளைக்கு தோசை ஊற்றி கொடுனா போய் கை கழுவு கை கழுவுங்கிற. போடி ஊற்றி கொடு, பிள்ளையெல்லாம் நல்லாதாம்மா இருக்குது.
இல்லக்கா, அவ சாப்பிட்டு முடிச்சிட்டாக்கா. நீ வாக்கா, தோசை ஊத்தி தர, சாப்பிட்றியா?
வேணாம் வேணாம், நீ பிள்ளைகளுக்கு ஊற்றி கொடு, எங்கள் வீட்லேயும் தோசை தான்.
அம்மா, ஒரே ஒரு தோசைம்மா, குட்டியாவது ஊத்தி தரியா?
மதி, கேக்குதுகள்ல மதி, என்ன நீ போ, பிள்ளை பாரு குட்டியாவது ஊற்றி கொடுமான்னு கெஞ்சுறா.
இல்லக்கா, மாவு கொஞ்சம் தான் இருக்கு, இதை வச்சு ராத்திரிக்கு ஓட்டிடலான்னு பார்த்தேன். அதான் அவ சாப்பிட்டாக்கா, ரெண்டு தோசை சுற்றி கொடுத்தேன், சாப்பிட்டா.
என்ன இந்த குட்டி தோசைன்னு ரெண்டு தோசையா? ஏண்டி குட்டி உண்டு தோசையை ரெண்டு கொடுத்தி பிள்ளை பத்துமா? ரெண்டு வாய் தானடி வரும், நாலு வாய் சாப்பிட்டா பரவாயில்லையா உனக்கு? என்ன நீ பேசுகிற? ஆளை பாரு. பிள்ளைகளுக்கு தேரமாக ஊற்றி கொடு, நல்ல பெரிய தோசையாக ரெண்டு மூணு ஊற்றி கொடு. குட்டி குட்டியாக ஊற்றுனா அது என்னத்தில் சேர்த்தி? ஆ
அதுக்கு இல்லைக்கா, அதிகமாக ஊற்றிக்கிறது இல்லை, ஆளுக்கு ரெண்டெண்ணா ரெண்டெண்ணா தோசை வாங்கிக்கிருவோம். அப்புறம் ஒரு சோறுனா ஒரு புளிச்சோடி ஒரு கைதண்டி அப்படித்தான். ஏக்கா, இப்படி சாப்பாட்டுக்கே செலவழிச்சிட்டு போனா மிச்சம் மிச்சம் பண்ணுறது இல்லையா சொல்லு?
என்னது?
உன் கொழுந்தனாக்காரு சம்பாதிக்கிற சம்பாத்தனைக்கு ஏக்கா, நான் சாப்பாட்டில் இது இருக்கு அதுவும் இதுவும் கண்டதும் கிடையதும் பண்ணி கொடுத்துக்கிட்டு செஞ்சு கொடுத்துட்டு வாய்க்கு வாக்கனையாக ருசியெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்னா எப்படிக்கா முன்னேறுறது? எப்படி முன்னேறுறது? இந்த வீட்டை பாரு, மழை பெஞ்சுனா சந்து பொந்துலாம் தொர்ருன்னு ஒழுகுதுக்கா. இந்த வீட்டுக்குள்ளே நாங்கள் என்னமா இருக்குது? கொஞ்சம் நெஞ்சம் காசு பணம் சேர்த்தாதானக்கா நாங்களும் ஒரு இதுக்கு வருவோம். இப்படி வாய்க்கு வக்கனையாகவே தின்னுக்கிட்டு இருந்தால் சரிப்பட்டு வருமா? நானும் இந்த தோசை தோசைன்னு அழுவும் தான் மாவே ஆட்டுவேன். இல்லைன்னா மாவு ஆட்டுற வேலையும் இல்லை. நான் பார்த்துக்க அஞ்சாறு வடிச்சோமா கஞ்சியை குடிச்சோமான்னு இருப்போம்க்கா. அந்த ஆள் வேலைக்கு போயிட்டு வர்றதை குடிச்சு குடிச்சிட்டு வாராரு எங்கிட்டு.
அடச்சி வாய மூடு. பொம்பளையா நீ எல்லாம் பேச்சா பேசுற பேச்சு? இப்படி பேச உனக்கு எப்படி மனசு வருது?
ஏன்க்கா?
இல்ல இப்படி எல்லாம் பேச உனக்கு எப்படி மனசு வருதுன்னு கேட்டேன்.
அதுக்கு இல்ல, அது வந்து.
வாய மூடு. அது வந்து போயின்ட்டு. இல்ல தோசை கேட்டு அழுகுது, அதுக்கு ஒரு தோசை ஊத்தி கொடுத்த வக்கு இல்லாம அந்த தோசை ஊத்துற காசை வச்சு தான் நீ மாடி வீடுக்கு கட்டி கோடீஸ்வரன் ஆக போறியாக்கும். சி, இப்படி கஞ்ச பிசினாரியே இருப்பா போலையே இவ. ஆத்தி ஏமா அமுலு.
என்னங்க பெரியம்மா?
எழுந்துரு எழுந்துரு, பெரியம்மா வீட்டுக்கு வா, பெரியம்மா உனக்கு தோசை ஊத்தி தரேன்.
அக்கா வேண்டாம்க்கா, அவ சாப்பிட்டுட்டா.
திரும்ப திரும்ப அவ சாப்பிட்டுட்டா அவ சாப்பிட்டுட்டான்னு மட்டும் தான் சொல்ற. திருப்பி அவளுக்கு ஊத்தி கொடுக்க நீ நினைக்கிறியாடி? ஏண்டி மதி, ஊத்தி கொடுக்க அவளுக்கு நினைக்கிறியா? திரும்ப திரும்ப சாப்பிட்டுட்டா, திரும்ப திரும்ப சாப்பிட்டுட்டா. அறிவு இல்ல? இப்படியெல்லாம் கஞ்சி முடிச்சிட்டு இருக்காத, பிள்ளைகளுக்கு நல்லா சமைச்சு போடு சரியா? அமுலு எழுந்துரு வா, பெரியம்மா வீட்டுக்கு போவோம்.
வேணாம் பெரியம்மா, நான் சாப்பிட்டேன், போதும் எனக்கு.
பாவம், நீ அதட்டின அதட்டில் மிரட்டின மிரட்டல பிள்ளை சாப்பாடே வேண்டாங்குது.
ஆசைப்பட்டு கேட்டுச்சோன்னா பிள்ளைகளுக்கு தானடி நம்ம வாழுறோம். வேற எதுக்காக நம்ம வாழுறோம்? பிள்ளைகளுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு பார்த்து பார்த்து, அதுவும் சாப்பாடு விஷயத்துல போய் கஞ்சம் பிடிச்சிட்டு இருக்கியே, உன்னையெல்லாம் என்னத்த நான் சொல்ல? அப்படி இல்லைக்கா, சாப்பாடு விஷயம்னு இல்லை. பார்த்தா ராத்திரிக்கு மாவு கேட்குங்க, தோசை மாவு தோசை. பார்த்தா காலையிலையும் தோசை கேட்குங்க. அதனால தான் கொஞ்சம் மாவை வச்சிருக்கலாமே, ராத்திரி பொழப்பா ஓட்டிடலாம்ல. அச்சி வாய மூடு. இப்படி சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்லை? பிள்ளை தோசை கேட்குது, நானும் பார்த்துட்டு இருக்கேன், ஊற்றி கொடுக்குது உனக்கு வலிக்குது. அதில் மிச்சம் மிச்சம் ராத்திரி பொழப்ப ஓட்டுறாளாம். ஷப்பா அமலு வா தங்கம், பெரியம்மா உனக்கு நிறைய ஊற்றி தரேன் வா. அக்கா வேண்டாம்க்கா, வேணாம், பிள்ளைகளுக்கு அதே பழக்கமாக போயிடும். என்னடி என்ன பழக்கமாக போயிடும்? அப்போ நான் யாரோ எவ்வளோவா சொல்லுடி, நான் யாரோ எவ்வளோவா? நான் உன் பிள்ளைக்கு பெரியம்மா இல்லையா? நான் ஊற்றி கொடுக்க கூடாதா? அப்படி இல்லை, அடுத்த வீட்டிலேயே போய் சாப்பிட நினைக்கிங்க, அதுக்கு தான். அடச்சி வாய மூடு, என்னை கடுப்பேத்தாத சொல்லிட்டேன். வாடி தங்கம், வா நீ வா போவோம்.
சரி பெரியம்மா. அம்மா நான் போயிட்டு வரேன் பெரியம்மா வீட்டுக்கு.
இப்படி கூட்டிகிட்டு போனால் பிள்ளைக்கு நாளைக்கும் அந்த ஆசை வரும்.
அம்மா நானும் பெரியம்மா வீட்ல போய் தோசை திங்கவா?
ஆஹா, இங்கே சாப்பிடு, உனக்கு ரெண்டு வச்சிருக்கேன்ல, நீ ஒன்று சாப்பிட்டாவே போதும், அதை முதல்ல சாப்பிடு. பாவம் நீ ஒன்று தான் திம்ப, அக்காட்டையாவது அந்த ஒன்று எடுத்து கொடுத்துருக்கலாம். அவள் சும்மா அம்மா வேணும் வேணும்னு கேட்டா, நான் ஊற்றி கொடுக்கல. சரி பெரியம்மா ஊற்றி தருவா, சாப்பிடுமா சாப்பிடு. அக்கா போகிறான்னு நீயும் ஓடக்கூடாது என்ன? அம்மா வீட்டுக்குள்ளே வேலை பார்த்துட்டு இருப்பேன், அம்மாட்ட சொல்லாமல் எங்கேயும் போகக்கூடாதுமா, சரியா? சாப்பிட்டு வா.
சரிம்மா. அம்மா தண்ணி மட்டும் வேணும்.
ஆ இரு கொண்டு வரேன்.
ஆ என்ன அம்முல கூட்டிட்டு வந்திருக்க?
சும்மா தாண்டி உக்காந்துருக்கட்டும், அவளுக்கு தோசை கொண்டு வரேன் என்ன? சித்தி ஊற்றிட்டு இருக்காளா?
ஆமாம்மா, அருவி சித்தி ஊத்துறா.
சரி சரி, அமுலு உட்காந்துருக்கட்டும், இந்த ஊற்றிட்டு வரேன். ஏன் இந்த அம்மாவை கூட்டி வந்து இங்கே உட்கார வச்சிருக்கியா? யாரும் இங்கே வந்துடக்கூடாது. ஏன் கூட்டிகிட்டு வந்தீங்க, எதுக்கு கூட்டிகிட்டு வந்தேன்னு கேட்க ஆரம்பிச்சிடுறது.
என்ன அமுலு, என்ன பெரியம்மா கூட வந்திருக்க? ஆ எங்க உன் தம்பி? சாப்பிட்டியா? சாப்பிட்றியா தோசை? ஆ வீட்டில் சாப்பிட்டேங்க்கா. தம்பி வீட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கான். பெரியம்மா தான் கூட்டிட்டு வந்தாங்க. நீங்க சாப்பிடுங்க அக்கா. ஐஷு அக்கா எங்க? ஐஷுக்கா உள்ளதான் இருக்கா. ம் சரிக்கா. அப்புறம் ஸ்கூல்ல போனியா? ம் நேத்து போனேன், இன்னைக்கு லீவ் இல்ல. அப்புறம் இன்னைக்கு லீவா, அதனால ஸ்கூல் போனியா? ஆமா. சரி சரி. தோசை சாப்பிட்றே? இல்லக்கா வேண்டாம், வீட்ல அம்மா தோசை தான் சுட்டாங்க, நான் வீட்ல சாப்பிட்டு தான் வந்தேன்.
அந்த பிள்ளை தான் வீட்டில் தோசையை சாப்பிட்டேன் சாப்பிட்டேங்கிறதுலடி பவி, பேசாம கடை சாப்பிட்டுருச்சான் விடு. அமலு இந்தா.
பெரியம்மா
இந்த பொடி சாப்பிடு.
ஆ
அங்கே சூடாக ஊற்றி வச்சிருக்கேன், நல்ல மொறு மொறுன்னு ஊற்றி தரேன், இதை சாப்பிடு என்ன?
ஆ சரி பெரியம்மா. ஆ இவ்வளோ நேரம் அந்த பிள்ளைகிட்ட நான் சாப்பிடு சாப்பிடுன்னு சரி ஊட்டி விடலான்னு இந்த பிள்ளை சொன்னிச்சு. எங்கள் அம்மாவும் தோசை தான் ஊற்றி கொடுத்தாங்க, சாப்பிட்டேன் அக்கா அப்படியே வீட்டில் இருந்துச்சு. நீங்கள் என்னடான்னா கொண்டு வந்து தரீங்க, அந்த பிள்ளை தான் சாப்பிட்டேன்னு சொன்னுச்சேம்மா, அப்புறம் ஏன் தரீங்க?
பவி அது ஒரு கதை. ஐயோ உன் ஆத்தாக்காரிக்கு அப்படியே தர்ம பரப்புன்னு அப்படியே நினப்புடி நினப்பு. யாராக இருந்தாலும் அப்படி உட்கார வச்சு சாப்பாடை விட்டுருவாங்க. அந்த பிள்ளை வீட்டில் தான் ரெண்டு தோசை தின்னம்னுச்சே, அப்புறம் என்னத்துக்கு போட்டு வைக்கணும்? ஆ, அப்படியே எது சொன்னாலும் கேட்கறது இல்லை, ஆள் பண்ணி கூட்டி வந்து உட்கார வைக்கிறது. இங்க பாருங்க தே, பார்த்து நிதானிச்சு பேசுங்க. என்ன அதாக இருந்தாலும் ஏதா இருந்தாலும். என்னத்த பேசுறதுக்கு? நீ பண்ணுறது ஒன்று உனக்கே நல்லா இருந்தா சரிதான். நல்லா தான் இருக்கு எனக்கு, போங்க. அது இல்லடி, போனேன் மதி வீட்டுக்கு. போனப்போ இந்த பிள்ளை அவங்க அம்மாட்ட தோசை வேணும் தோசை வேணும்னு கெஞ்சுதுடி. அவன் என்ன செஞ்சா, ஊற்றி கொடுக்க முடியாதுன்ட்டு அவ பாட்டுக்கு உட்காந்துருக்கான். எனக்குன்னா சரியான கோவம். ஏன் மதி இப்படி பண்ணுற? இந்த சின்ன பிள்ளை கெஞ்சிட்டு தானே கிடக்கு, அதுக்கு தான் நீ சுட்டு தான் கொடுத்தா என்ன அப்படின்னு பிடிச்சி திட்டுனேன். அதுக்கு அவள் ரொம்ப தான் அப்படியே பண்ணிக்கிட்டா. கஞ்ச பிசினாரிடி, பிள்ளைகளுக்கு ரெண்டுக்கு மேலே கொடுக்க மாட்டா அவளை. அந்த பிள்ளை நல்லா இருக்குமா டேஸ்ட்டாக இருக்குமா, இன்னும் ஒன்று கொடுங்கன்னு கேட்குது. அவள் முடியவே முடியாதுன்ட்டா. நான் பிடிச்சி திட்டி விட்டு அம்மளே வா பெரியம்மா ஊற்றி தரேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வரேன். இப்போ பாவண்டி ரெண்டு சாப்பிட்டுச்சு போல, இன்னும் ஒன்று தாமான்றா. அந்த மாவை வச்சு மிச்சம் முடிச்சு ராத்திரிக்கு உட்கார ஊத்துறான்னு பார்க்குறாடி. இவெல்லாம் ஒரு மனுஷியா? சரியான எனக்கு கோவம். திட்டி விட்டு பேசாமல் வந்துட்டேன். பிள்ளைகளுக்கு கூட ஆனதை சமைச்சு போடாம என்னடி அவளுக்கெல்லாம் அப்படி மிச்சம் பிடிக்கிறா? இந்த பிள்ளை கேட்டு கெஞ்சதில்ல, திரும்ப திரும்ப கேட்குதுடி பவி. எனக்குன்னா கோவம் தாங்கல அந்த இடத்துல. வா அமுலு பெரியம்மா தூக்கிட்டு போறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வாடின்னு வந்துட்டேன். அவளும் சரின்னு வந்துட்டா கூட.
ஓ, அதனால தானா? ஏமா அந்த சித்தி இப்படி இருக்காக? பாவம், இந்த பிள்ளை கெஞ்சுற பிள்ளைக்கு கூட ஒன்று கொடுக்க கூடாதா?
அதான் எனக்கும் கோவம். எவ்வளவோ சொன்னேன், அவ கேட்கவே இல்லடி. ரொம்ப தான் ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கிறா.
ஆ அதான்.
அம்லே சாப்பிடு. பாவம் இந்த பிள்ளைங்க என்னமோ போல இருக்குதுங்க. ஒழுங்காவே இந்த பிள்ளைங்களை கவனிக்கிறது கிடையாது போல. அப்படி காசு மிச்சம் பண்ணி மிச்சம் பண்ணி என்னதான் பண்ண போறான்னு தெரியல. இதுல எல்லாம் மடி கஞ்சம் பிடிப்பாளுங்க.
சித்தி எப்பவுமே இப்படிதாம்மா. நம்ம ஏதாவது நிறைய கடையில் வாங்கணும்னு வைக்கி, இதெல்லாம் இம்புட்டு ஏன் வாங்குறீங்க? ரொம்ப அந்த மாதிரியே சொல்லுமா அந்த சித்தி. சரியான கஞ்ச பேசினாரி போல. பாவம் அந்த பிள்ளைங்க அந்த சித்திகிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்குங்க போல. என்னம்மா நீ இருந்தா எங்களை சாப்பிட்டு சாப்பிட்டு பாடா படுத்தி எடுப்ப. ஆனா பாரு இந்த சித்தி இவ்வளோ மோசமா இருக்கு. அந்த பிள்ளை பசிக்குது குடுமான்னு கேக்குது, அதுக்கு கொடுக்காம இப்படி பண்ணிட்டு இருக்கு. பாவம் இல்ல. சே, இப்படி எல்லாம் இருப்பாங்க.
இப்படின்னா சில பேர் இருக்காங்க. இன்னும் சில பேர் அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது கூப்பிட்டு சாப்பாடு போட்டோம் அப்படின்னா அதுக்கு கோவப்படுறவங்க இன்னும் அதிகமாக இருக்காங்கடி. அவங்களெல்லாம் என்ன செய்யறதுன்னே தெரில. ஒருத்தவங்களுக்கு ஒன்று கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க சில பேர். அவங்க அதுக்கும் மேலே. இவங்கெல்லாம் அந்த உலகத்தில் இருக்க தான் செய்கிறாங்க. நமக்கெல்லாம் அந்த எண்ணம் வரவே மாட்டேங்குதுப்பா.
பாவமா அம்லே, உன் மூஞ்சி பார்த்துட்டு இருக்குமா அம்லே. அம்லே சாப்பிடு சாப்பிடு.
என்னம்மா சாப்பிடு பெரியம்மா. இன்னொரு தோசை. அருவி, ஐயோ அருவி அதை எடுத்துருமா. நான் பாட்டுக்கு இங்கே வந்து பேசிட்டே நின்றுட்டேன். எடுத்துரு. எடுத்துட்டியா? ஆ சரி.
என்னம்மா தோசை மறந்துட்டியா? கருகி இருக்குமோ?
இல்லை இல்லை, சித்தி அங்கே தான் வேலை பார்த்துட்டு இருந்தா. சித்தி எடுத்துருப்பா, கருகெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஐசோ சாப்பிட்டாளா?
ஆ, ஐசக்கு ஃபர்ஸ்ட் ஆளா சாப்பிட்டுச்சு. பசியா, அதனால சாப்பிட்டுச்சு. முதவே சாப்பிட்டுட்டு ஏதோ ரெக்கார்ட் நோட் எழுதணும்னு சொன்னுச்சுமா.
சரி சரி எழுதட்டும். பவி அது அம்மளும் சாப்பிட்றாளுன்னு பார்த்துக்க என்ன.
ஆ.
என்னம்மா சாட பேசுகிறா? வாயை திறந்து ஒரு வார்த்தை பேச முடியுதா? நம்ம ஒரு வார்த்தை பேசுறதுக்குள்ள 7 வார்த்தை பேசிடுறாளுங்கம்மா. ஒன்றும் சொல்ல முடியல இந்த வீட்டில்.